4. பூரணமான தவம். அப்படியானால் நாம் ஒரு பயமுறுத்தக்கூடிய ஒரு மாற்று வழியை எதிர்கொள்கிறோம். நாம் பேசிக் கொண்டிருக்கிற இந்த மனிதர் தன்னை யார் என்று சொல்லுகிறாரோ அப்படியே அவர் இருந்தார், இப்பொழுதும் இருக்கிறார். இல்லையென்றால் அவர் ஒரு பைத்தியக்காரர், இல்லையென்றால் அதை காட்டிலும் மோசமான ஒருவர். இப்பொழுது எனக்கு வெளிப்படையாக தெரிவது என்னவென்றால், அவர் பைத்தியக்காரரும் அல்ல, ஒரு பிசாசும் அல்ல. இதன் விளைவாக எவ்வளவுதான் விசித்திரமாகவும் பயங்கரமானதாகவும் சாத்தியமில்லாததாகவும் இருந்தாலும் அவர் தேவனாக இருந்தார், இருக்கிறார் என்கிற அந்த பார்வையை நான் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். ஆக எதிரி ஆக்கிரமித்த இந்த உலகத்தில் தேவன் மனித உருவத்தில் வந்து இறங்கியிருக்கிறார். இப்பொழுது இவை எல்லாவற்றினுடைய நோக்கமும் என்ன? அவர் என்ன செய்ய வந்தார்? அவர் போதிக்க வந்தார். உண்மைதான். ஆனால் நீங்கள் புதிய ஏற்பாட்டையோ அல்லது வேறு கிறிஸ்தவ புத்தகத்தையோ வாசிக்கும்போது அவர்கள் ஒரு வித்தியாசமான ஒரு காரியத்தை குறித்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் என்பதை காண முடியும். அது அவருடைய மரணம் மற்றும் அவர் மீண்டும் உயிர்த்தெழுந்து வருவதை குறித்ததே ஆகும். கிறிஸ்தவர்கள் தங்களுடைய கதையின் உச்சமான பகுதி இங்குதான் அடங்கியிருக்கிறது என்று நினைப்பது இங்கு வெளிப்படையாக தெரிகிறது. அவர் இந்த உலகத்தில் செய்யும்படியாக வந்த முக்கியமான காரியம் பாடுபட்டு கொல்லப்படுவதற்காகவே என்று அவர்கள் நினைக்கிறார்கள். நான் ஒரு கிறிஸ்தவனாக ஆவதற்கு முன்பு என்ன எண்ணத்தை கொண்டிருந்தேன் என்றால், அவர் ஏன் மரித்தார் என்பதின் முக்கியத்துவத்தை விளக்குகிற ஒரு குறிப்பிட்ட வாதத்தை கிறிஸ்தவர்கள் முதலாவதாக நம்பியே ஆக வேண்டும் என்பதை. இந்த வாதத்தின்படி தேவன் மனிதர்கள் தன்னை விட்டு பிரிந்து அந்த மகா பெரிய கிளர்ச்சியாளனை சேர்ந்ததற்காக அவர்களை தண்டிக்க நினைத்தார். ஆனால் கிறிஸ்து அவர்களுக்கு பதிலாக தண்டனையை பெற்றுக்கொள்ளத் தாமே முன்வந்தார். ஆதலால் தேவன் அவர்களை விட்டுவிட்டார். இந்த வாதம் கூட மிகவும் தவறாகவோ அல்லது மிகவும் முட்டாள்தனமாகவோ எனக்கு முன்பு தெரிந்ததைப் போல இப்பொழுது தெரியவில்லை என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் நான் குறிப்பிட விரும்புவது அதுவல்ல. நான் பின்பாக எதை கண்டு கொண்டேன் என்றால், இந்த வாதமாக இருந்தாலும் வேறு எந்த வாதமாக இருந்தாலும் அது கிறிஸ்தவம் அல்ல என்பதைத்தான். கிறிஸ்தவர்களின் மத்திய நம்பிக்கை எதுவென்றால், கிறிஸ்துவின் மரணம் தங்களை ஏதோ ஒரு விதத்தில் தேவனுடன் சரியான ஒரு உறவில் நிறுத்தியுள்ளது, மேலும் ஒரு புது துவக்கத்தை தங்களுக்கு தந்திருக்கிறது என்பதுதான். இது எப்படி ஆயிற்று என்கிற வாதங்கள் வைக்கப்படுவது மற்றும் ஒரு காரியம். இது எப்படி செயல்படுகிறது என்பதை விளக்குவதற்கான அநேக வித்தியாசமான வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் எல்லா கிறிஸ்தவர்களும் ஒத்துக்கொள்கிற ஒரு காரியம் என்னவென்றால், இது நிச்சயமாகவே செயல்படுகிறது என்பதைத்தான். இது எப்படி இருக்கிறதென்று நான் நினைப்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன்.
நீங்கள் களைப்போடும் பசியோடும் இருக்கும்போது ஒருவேளை உணவு உங்களுக்கு நன்மையை தரும் என்பது அறிவுள்ள எல்லா மனிதர்களுக்கும் தெரிந்ததே. ஆனால் ஊட்டச்சத்தை குறித்த இன்றைய காலத்து கோட்பாடுகள் எல்லா வைட்டமின்களையும் புரதங்களையும் குறித்து கூறுவது ஒரு வித்தியாசமானதாக இருக்கிறது. இந்த வைட்டமின்களை குறித்த கோட்பாடுகளை கேள்விப்படுவதற்கு முன்பே மனிதர்கள் தங்கள் உணவுகளை சாப்பிட்டார்கள், நன்றாக வாழ்ந்தார்கள், நன்றாக இருந்தார்கள். இந்த வைட்டமின்களை குறித்த கோட்பாடு என்றாவது ஒரு நாள் கைவிடப்பட்டாலும் அவர்கள் தொடர்ந்து தங்கள் உணவை சாப்பிடுவார்கள், எப்பொழுதும் போல் இருப்பார்கள். கிறிஸ்துவின் மரணத்தை குறித்த வாதங்கள் கிறிஸ்தவம் அல்ல, அது எப்படி செயல்படுகிறது என்பதின் விளக்கங்கள் மட்டுமே ஆகும். இந்த வாதங்களுக்கு முக்கியத்துவம் உண்டு என்பதை கிறிஸ்தவர்கள் ஒருபோதும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். என்னுடைய தேவாலயமான இங்கிலாந்து திருச்சபை இந்த வாதங்களில் எந்த ஒன்றையும் சரியானது என்று முன்வைக்கவில்லை. ரோமன் கத்தோலிக்க திருச்சபை அதை காட்டிலும் இன்னும் அதிகம். ஆனால் அவர்கள் எல்லோரும் இறையியலாளர்கள் முன்வைத்த எந்த ஒரு விளக்கத்தை காட்டிலும் இந்த காரியம் மிக மிக அதிக முக்கியமானது என்று ஒத்துக்கொள்வார்கள் என்று நினைக்கிறேன். இந்த உண்மைக்கு எந்த ஒரு விளக்கமும் ஒருபோதும் போதுமானதாய் இராது என்பதை அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள் என்று நான் நினைக்கிறேன். இந்த புத்தகத்தின் முன்னுரையில் சொன்னது போல நான் ஒரு சராசரி மனிதன்தான். ஆனால் இந்த குறிப்பிட்ட இடத்தில் நாம் சற்று ஆழமாக சென்று கொண்டிருக்கிறோம். இந்த காரியம் மதிப்பு மிக்கதாய் இருப்பதால் இதை தனிப்பட்ட முறையில் எப்படி பார்க்கிறேன் என்பதை மட்டும் என்னால் உங்களுக்கு சொல்ல முடியும். என்னுடைய பார்வையில் நீங்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாக கேட்கப்படுகிற காரியம் இந்த விவாதங்கள் அல்ல என்பதே. ஜீன்ஸ் மற்றும் எடிங்டன் அவர்களுடைய வாதங்களை உங்களில் பலர் வாசித்திருப்பீர்கள் என்பதில் சந்தேகமில்லை. அவர்கள் அணுவையோ அல்லது அது போன்ற சில காரியங்களையோ விவரிக்கும் போது என்ன செய்கிறார்கள் என்றால், உங்களுக்கு ஒரு விளக்கத்தை தருகிறார்கள். அதன் அடிப்படையில் நீங்கள் மனதில் ஒரு படத்தை உருவாக்குகிறீர்கள். ஆனால் பின்னர் விஞ்ஞானிகளால் உண்மையில் நம்பப்படுகிற படம் அது அல்ல என்று அவர்கள் உங்களுக்கு எச்சரிக்கிறார்கள். விஞ்ஞானிகள் நம்புகிறது எதை என்றால் ஒரு கணித சூத்திரத்தை. அந்த படங்கள் நீங்கள் அந்த சூத்திரத்தை புரிந்து கொள்ள உதவி செய்யும்படியாகவே கொடுக்கப்படுகின்றன. அந்த சூத்திரம் இருக்கின்ற வகையில் இந்த படங்கள் நிஜத்தில் உண்மையாக இல்லை. அவைகள் அந்த உண்மையான காரியத்தை கொடுக்காமல் ஏறக்குறைய அதே போன்ற ஒரு காரியத்தை மட்டுமே தருகின்றன. உங்களுக்கு உதவுவதற்காகவே அவைகள் இருக்கின்றன. அப்படி உதவவில்லை என்றால் நீங்கள் அவைகளை விட்டுவிடலாம். அந்த காரியத்தை படமாக சித்தரிக்க முடியாது, கணித ரீதியாக மட்டுமே வெளிப்படுத்த முடியும். இப்பொழுது நாம் எல்லோரும் ஒரே படகில் இருக்கிறோம். கிறிஸ்துவின் மரணம் வரலாற்றின் ஒரு முக்கிய புள்ளியாகும். இந்த முக்கியமான இடத்தில்தான் நாம் சற்றும் கற்பனை செய்து பார்க்கவே முடியாத ஒன்று வெளியே இருந்து நம்முடைய உலகத்திற்குள்ள தெரிய ஆரம்பித்தது என்று நாம் நம்புகிறோம்.
நம்முடைய சொந்த உலகம் அணுக்களால் கட்டப்பட்டிருக்க, அந்த அணுக்களையே நம்மால் சித்தரிக்க முடியவில்லை என்றால், நிச்சயமாக இந்த காரியத்தை நம்மால் எப்பொழுதும் சித்தரித்து பார்க்கவே முடியாது. பார்க்க போனால் இந்த காரியத்தை நாம் முழுவதுமாக புரிந்து கொண்டோம் என்றால், அப்பொழுதே அந்த காரியம் தன்னை எதுவாக காட்டிக்கொள்ளுகிறதோ அது இல்லை என்பதை நாம் காண முடியும். அதாவது நினைத்து பார்க்க முடியாத, உருவாக்கப்பட்டிராத, இயற்கைக்கு அப்பாற்பட்ட இந்த காரியம் இயற்கைக்குள்ளே ஒரு மின்னல் போல் தாக்கி இறங்குகிறதாக இருக்கிறது. நீங்கள் கேட்கலாம், நாம் அதை புரிந்து கொள்ளவில்லை என்றால் அதனால் நமக்கு என்ன பிரயோஜனம் உண்டு என்று. இதற்கு இலகுவாக பதிலளிக்க முடியும். ஒரு மனிதன் தன்னுடைய உணவு தனக்கு எப்படி ஊட்டத்தை கொடுக்கிறது என்பதை புரிந்து கொள்ளாமலேயே அதை உண்ண முடியும். ஒரு மனிதன் கிறிஸ்து செய்தது எப்படி செயல்படுகிறது என்பதை அறியாமலேயே அதை ஏற்றுக்கொள்ள முடியும். உண்மையில் அவன் அதை ஏற்றுக்கொள்ளும் வரையில் அது எப்படி செயல்படுகிறது என்பதை அறிந்து கொள்ள முடியாது. கிறிஸ்து நமக்காக கொல்லப்பட்டார் என்றும், அவருடைய மரணம் நம்முடைய பாவங்களை கழுவியது என்றும், அவருடைய இறப்பு மரணத்தையே முடக்கிவிட்டது என்றும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் அந்த சூத்திரம். அதுதான் கிறிஸ்தவம். அதுதான் நம்ப வேண்டிய ஒன்று. கிறிஸ்துவின் மரணம் இதையெல்லாம் எப்படி செய்ததென்று நாம் கட்டி எழுப்புகிற எல்லா வாதங்களும் என்னுடைய பார்வையில் இதற்கு அடுத்தபடிதான். அவை வெறும் திட்டங்களும் வரைபடங்களும் தான். நமக்கு உதவவில்லை என்றால் அவைகள் விட்டுவிடப்பட வேண்டியவை. அப்படி உதவினாலும் இந்த காரியத்தோடு சேர்ந்து குழப்பிக்கொள்ள வேண்டியவைகள் அல்ல. என்றாலும் இந்த வாதங்களில் சில நாம் பார்ப்பதற்கு தகுதியானவையாகும். பெரும்பாலான மக்கள் கேட்டிருக்கக்கூடிய ஒரு வாதம் எதுவென்றால், நான் உங்களுக்கு முன்பு கூறின கிறிஸ்து நமக்கு பதிலாக தண்டனையை ஏற்றுக்கொள்ள முன்வந்ததால் நாம் அதிலிருந்து தப்பித்துக் கொண்ட ஒன்று. மேலோட்டமாக பார்க்கும்பொழுது இது மிகவும் அற்பமான ஒரு வாதமாகும். தேவன் நம்மை விட்டுவிடுவதற்கு தயாராக இருந்தாரென்றால் பின் ஏன் விட்டுவிடவில்லை? ஒரு குற்றமில்லாத நபரை குற்றம் செய்தவர்களுக்கு பதிலாக தண்டிப்பதின் அவசியம் என்ன? நீங்கள் தண்டனையை காவல்துறை, நீதிமன்றம் ஆகியவற்றின் அடிப்படையில் பார்த்து சிந்திப்பீர்களானால் இதில் எந்த ஒரு அவசியமும் பார்க்க முடியாது. மற்றொரு புறம், நீங்கள் இதை கடனாக சிந்தித்து பார்த்தால், சொத்துக்கள் உள்ள ஒரு நபர் அது இல்லாத ஒருவருக்காக கடனை அடைப்பது சாத்தியங்கள் நிறைந்த ஒன்றாகும். அதுபோல நீங்கள் அபராதம் செலுத்துவதை தண்டிக்கப்படுவது என்ற அர்த்தத்தில் பார்க்காமல் ஒரு பரந்து விரிந்த அர்த்தமான மோசடியை சகித்துக் கொள்ளுதல் அல்லது கட்டணத்தை செலுத்துதல் என்பது போல பார்த்தால், நிச்சயமாக இது பலரும் தங்களுடைய அனுபவத்தில் சராசரியாக கண்டிருக்கக்கூடிய ஒரு காரியமாகும். ஒரு நபர் ஒரு குழிக்குள் விழுந்து விடுகின்ற போது அந்த நபரை வெளியே எடுக்கக்கூடிய அந்த கடினமான வேலை பெரும்பாலும் ஒரு கருணையுள்ள நண்பன் மேல் விழுகிறது.
இப்பொழுது எந்த வகையான குழிக்குள் மனிதன் விழுந்துவிட்டான்? அவன் தானாகவே எல்லாவற்றையும் செய்ய முயற்சி செய்தான். அவன் தனக்குத்தானே சொந்தம் என்பது போல் நடந்து கொண்டான். வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமானால், வீழ்ந்து போன மனிதன் சீர்திருத்தப்பட வேண்டிய ஒரு பூரணமில்லாத சிருஷ்டிப்பு மட்டுமல்ல, தன் கைகளை தாழ்த்திக் கொள்ள வேண்டிய ஒரு கிளர்ச்சியாளனும் கூட. கைகளை தாழ்த்திக் கொள்ளுதல், சரணடைதல், நீங்கள் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்குதல், நீங்கள் தவறான வழியில் போய்க் கொண்டிருப்பதை உணர்ந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை அடிமட்டத்திலிருந்து மீண்டும் துவக்குவதற்கு தயாராகுதல், இவைதான் அந்த குழியிலிருந்து வெளியே வருவதற்கான ஒரே வழி. இந்த சரணடையும் முறை, இந்த முழு வேகத்துடன் பின்திரும்புகிற இந்த அசைவு, இதைத்தான் கிறிஸ்தவர்கள் மனந்திரும்புதல் என்று கூறுகிறார்கள். இந்த மனந்திரும்புதல் லேசான காரியம் அல்ல. இது தன்னுடைய குற்றத்தை உணர்ந்து கொண்டு தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கொள்வது மட்டுமல்ல, இது அதை காட்டிலும் மிகவும் கடினமான ஒன்றாகும். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், பல்லாயிரக்கணக்கான வருஷங்களாக நம்மை நாமே பழக்கப்படுத்தி கொண்டு வந்த நம்முடைய எல்லா சுயகர்வத்தையும் சுய விருப்பங்களையும் நம்முடைய நினைவிலிருந்து அகற்றிவிடுதல் என்பதே. இது உங்களுடைய ஒரு பகுதியை கொன்றுவிடுதல், ஒரு வகையான மரணத்திற்குள் கடந்து செல்லுதல் என்று அர்த்தமாகும். உண்மையில் ஒரு நல்ல மனிதனால் தான் மனம் திரும்ப முடியும். இங்குதான் ஒரு பிரச்சனை ஒழிந்து கொண்டிருக்கிறது. ஒரு கெட்ட மனிதன்தான் மனம் திரும்ப வேண்டிய அவசியத்தில் இருக்கிறான். ஆனால் ஒரு நல்ல மனிதனால் தான் பூரணமாக மனம் திரும்ப முடியும். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு சீர்கெட்ட நிலையில் இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு மனம் திரும்ப வேண்டிய அவசியம் அதிகரிக்கிறது. ஆனால் அதை செய்யக்கூடிய திறன் குறைகிறது. அதை பூரணமாக செய்யக்கூடிய ஒரே நபர் ஒரு பரிபூரண மனிதராக இருப்பார். ஆனால் அப்படிப்பட்டவருக்கு அது தேவைப்படாது. ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மனந்திரும்புதலை, தன்னை தாழ்த்தி முழு மனதோடு சரணடைவதை, இந்த ஒரு வகையான மரணத்தை தேவன் உங்களை தன்னிடம் சேர்த்து கொள்வதற்கு முன்போ அல்லது விரும்பினால் உங்களை இந்த தண்டனையிலிருந்து விட்டுவிடுவதற்கு முன்போ உங்களிடத்தில் இவைகளை கோரிக்கையாக வைக்கவில்லை. இது அவரிடத்தில் மீண்டும் திரும்பிச் செல்வது எப்படி என்பதின் ஒரு விளக்கம் மட்டுமே. மனம் திரும்பாமல் தேவனிடம் மீண்டும் உங்களை திரும்ப எடுத்துக்கொள்ளும்படியாக கேட்பது உண்மையில் நீங்கள் திரும்பச் செல்லாமலேயே உங்களை மீண்டும் எடுத்துக்கொள்ளச் சொல்வதைப் போன்றது. இது சாத்தியமாகாது. அப்படியானால் நாம் மனம் திரும்பியே ஆக வேண்டும். ஆனால் எந்த தீமை நமக்கு அதை அவசியப்படுத்துகிறதோ அதே தீமை அதை செய்யக்கூடாதபடி நம்மை தடுக்கவும் செய்கிறது. ஒருவேளை தேவன் உதவினால் நம்மால் அதை செய்ய முடியுமா? முடியும். ஆனால் தேவன் நமக்கு உதவுவது என்று நாம் சொல்லும் பொழுது எந்த அர்த்தத்தில் சொல்லுகிறோம்?
தேவன் தம்முடைய ஒரு சிறு பகுதியை நமக்குள்ளே வைக்கிறார் என்கிற அர்த்தத்தில் தான் நாம் சொல்லுகிறோம். அவர் தன்னுடைய பகுத்தறியும் திறனின் ஒரு சிறு பகுதியை நமக்கு தருகிறார். அதனால்தான் நாம் சிந்திக்கிறோம். அவர் தம்முடைய அன்பின் ஒரு சிறு பகுதியை நமக்குள்ள வைக்கிறார். அதனால்தான் நாம் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்கிறோம். ஒரு குழந்தைக்கு எழுத கற்றுக் கொடுக்கும்போது நீங்கள் அதன் கையை பிடித்து எழுத அந்த எழுத்துக்கள் உருவாகின்றன. அதாவது நீங்கள் அதை உருவாக்குவதினால் அந்த எழுத்துக்கள் உருவாகின்றன. தேவன் அன்பாயிருக்கிறார் மற்றும் பகுத்தறிகிறார். நாம் இவைகளை செய்யும்போது அவர் நம்முடைய கைகளை பிடித்து கொண்டிருப்பதால் தான் நாமும் அன்பாயிருக்கிறோம், பகுத்தறிவுடையவர்களாக இருக்கிறோம். இப்பொழுது நாம் ஒருவேளை வீழ்ச்சியடையாமல் இருந்திருந்தால் இவையெல்லாம் ஒரு நிம்மதியான படகோட்டமாக இருந்திருக்கும். ஆனால் துரதிருஷ்டவிதமாக இப்பொழுது தேவனின் உதவியோடு தேவன் தம்முடைய சொந்த இயல்பில் ஒருபோதும் செய்யாத ஒன்றை நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. அது சரணடைதல், வருந்துதல், சமர்ப்பித்தல், மரித்தல் ஆகியவைகளே. ஆதலால் இப்பொழுது எந்த ஒரு பாதையில் நடப்பதற்கு முக்கியமாக தேவனுடைய தலைமைத்துவம் நமக்கு வேண்டியிருக்கிறதோ அந்த பாதை தேவன் தம்முடைய சொந்த இயல்பில் ஒருபோதும் நடந்திராத ஒன்றாகும். தேவன் தன்னிடம் இருப்பதைத்தான் பகிர்ந்து கொடுக்க முடியும். இந்த காரியம் அவருடைய இயல்பில் அவரிடத்தில் இல்லை. ஆனால் ஒருவேளை தேவன் ஒரு மனிதனாகிறார் என்று வைத்துக் கொள்வோம். நம்முடைய மனித இயல்பான பாடுபடுதலும் மரித்தலும் ஒரு நபருக்குள் தேவனுடைய இயல்போடு இணைகிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது அந்த நபரால் நமக்கு உதவ முடியும். அவர் தன்னுடைய விருப்பங்களை சரணடைய வைக்க முடியும், பாடுபடவும் மரிக்கவும் முடியும். ஏனென்றால் அவர் ஒரு மனிதன். மேலும் அவர் இதை பூரணமாகச் செய்ய முடியும். ஏனென்றால் அவர் தேவனும் கூட. இந்த செயல்முறையை தேவன் நமக்குள் செய்தால் மட்டும்தான் நீங்களும் நானும் இதன் வழியாக கடந்து செல்ல முடியும். ஆனால் தேவன் இதை செய்வதற்கு அவர் ஒரு மனிதனாக ஆக வேண்டும். தேவனுடைய அறிவாற்றல் சமுத்திரத்திலிருந்து ஒரு துளியாக நமக்குள் வந்ததால் தான் நம்முடைய சிந்திக்கும் திறன் பயனுள்ளதாய் இருக்கிறது. அதைப்போல மனிதர்களாகிய நாம் தேவனுடைய மரணத்தில் பங்குள்ளவர்களானால் மட்டும்தான் நம்முடைய இந்த மரிப்பதற்கான முயற்சி வெற்றி பெற முடியும். ஆனால் தேவன் மரித்தாலொழிய அவருடைய மரணத்தில் ஒரு பங்கை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. மேலும் அவர் மனிதனாக இருந்தாலொழிய மரிக்க முடியாது. இந்த அர்த்தத்தில்தான் அவர் நம்முடைய கடனை செலுத்துகிறார். அவர் தாமே பாடுபட வேண்டிய அவசியமில்லை என்றாலும் நமக்காக பாடுபடுகிறார். சில மனிதர்கள் இப்படியாக குறை கூறுவதை நான் கேட்டிருக்கிறேன். அதாவது இயேசு தேவனாகவும் மனிதனாகவும் இருந்தாரானால் பின்னர் அவருடைய பாடுகளும் மரணமும் தங்களுடைய பார்வையில் எல்லா மதிப்பையும் இழந்து விடுகின்றன. ஏனென்றால் அது அவருக்கு இலகுவானதாக இருந்திருக்க வேண்டும் என்று கூறுவார்கள்.
மற்ற சிலர் மிகச்சரியாக நன்றியற்ற, கருணையற்ற இந்த எதிர்ப்புகளை கடிந்து கொள்ளுவார்கள். என்னை திகைக்க வைப்பது எதுவென்றால், அது வெளிப்படுத்தி காட்டுகிற இந்த தவறான புரிதலே ஆகும். ஒரு வகையில் நிச்சயமாக அவர்கள் கூறுவது சரிதான். சொல்லப்போனால் அவர்கள் தங்களுடைய வாதத்தை மேலோட்டமாகத்தான் கூறியிருக்கிறார்கள். இந்த பூரண சமர்ப்பித்தல், பூரண பாடுபடுதல், பூரண மரணம் இவையெல்லாம் தேவனாக இருந்ததால் மட்டுமே இயேசுவுக்கு இலகுவாக இருந்தது. மட்டுமல்லாமல் அவர் தேவனாக இருந்ததால் மட்டுமே சாத்தியமானது. ஆனால் இவைகளை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு நிச்சயமாக இது ஒரு மிக வினோதமான காரணமாக இருக்கிறதே. ஆசிரியரால் குழந்தைகளுக்கு எழுத்துக்களை உருவாக்க முடியும். ஏனென்றால் அவர் பெரியவர், எப்படி எழுத வேண்டும் என்று அறிந்தவர். இது நிச்சயமாக அந்த ஆசிரியருக்கு இலகுவானதாக இருக்கும். மேலும் அது இலகுவாக இருப்பதனால்தான் அவரால் அந்த குழந்தைக்கு உதவ முடிகிறது. பெரியவர்களுக்கு இது இலகுவாக இருப்பதனால் அந்த குழந்தை அவர்களை நிராகரித்துவிட்டு ஒரு எழுதத் தெரியாத, ஆதலால் தன்னை காட்டிலும் எந்த ஒரு நியாயமற்ற கூடுதல் திறனும் இல்லாத மற்றொரு குழந்தையிடம் எழுத பழகிக்கொள்ள காத்திருக்கும் என்றால் அது சீக்கிரமாக அதை கற்றுக்கொள்ளவே முடியாது. நான் ஒரு காட்டாற்றில் மூழ்கிக் கொண்டிருக்கிறேன் என்றால் ஒரு காலை கரையில் வைத்திருக்கிற ஒரு மனிதனால் தன்னுடைய கையை நீட்டி என்னை காப்பாற்ற முடியும். நான் மூச்சு விடவே திணறிக் கொண்டிருக்கும் போது, இல்லை, இது நியாயமல்ல, நீ வசதியாக ஒரு காலை கரையில் வைத்திருக்கிறாய் என்று சொல்லி நான் அவனை பார்த்து கத்திக் கொண்டிருப்பேனா? அந்த வசதிதான் அவன் எனக்கு எந்த வகையிலும் பிரயோஜனமாய் இருப்பதற்கு ஒரே காரணமாகும். வேண்டுமானால் அதை நியாயமற்றது என்று சொல்லிக் கொள்ளுங்கள். உங்களை காட்டிலும் வலிமையான ஒன்றை உங்களுக்கு உதவும்படியாக நீங்கள் பார்க்கவில்லை என்றால் வேறு எதை பார்ப்பீர்கள்? இந்த வகையில்தான் கிறிஸ்தவர்கள் பாவ நிவாரணம் என்று கூறுவதை நான் பார்க்கிறேன். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இதுவும் மற்றுமொரு படம்தான். இதுதான் அந்த முக்கியமான காரியம் என்று நினைத்து விடாதீர்கள். மேலும் இது உங்களுக்கு உதவவில்லை என்றால் விட்டுவிடுங்கள்.